வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு வெஜிடபிள் கானலோனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். கொஞ்சம் மிக்ஸ்ட் வெஜிடபிள்ஸ். நான் இன்னைக்கு கேரட், கொடமிளகா, மஷ்ரூம் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று பிடிக்கலன்னா விட்டுட்டு வேறு ஏதாவது சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். செலரி, ப்ராக்கோலி, ஆபர்கன் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது போக ஆறு பெரிய பல்லு பூண்டு நைஸாக துருவி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் வெண்ணெய், உப்பு போடாத வெண்ணெய், நாற்பது கிராம் மைதா மாவு, இரநூறு மில்லி பால், இரநூறு கிராம் துருவின சீஸு, மொசரலாவும் செடாரும் மிக்ஸ் ஆன சீஸ் சேர்க்குறேன். நீங்கள் வெறும் மொசரலா யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ் லசானியா ஷீட்ஸ், இது பெரிய சூப்பர் மார்க்கெட் கடையில் கிடைக்கும். ஒரு டின் சாப் டொமேட்டோஸ், கிட்டத்தட்ட நானூறு கிராம் வெயிட். கொஞ்சம் மிக்ஸ்ட் இத்தாலியன் ஹெர்ப்ஸ், கொஞ்சம் ஃப்ரெஷ் பேசில். என்கிட்ட ஃப்ரெஷ் பேசில் இல்லாததுனால ஃப்ரோசன் பேசில் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கிரேட்டட் பார்மெசான் சீஸ். முதல்ல ஒரு பேனில் அந்த ஐம்பது கிராம் வெண்ணெயை போட்டு உருக்கிக்கோங்க. அது உருகி சூடானதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த நாற்பது கிராம் மைதா மாவை இதில் கலந்துக்க போகிறோம். லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கலந்துக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா அது வெண்ணெயில் கரையும். நல்லா அது மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த இரநூறு மில்லி பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்க்க சேர்க்க கலந்து விட்டுட்டே இருங்க, கட்டி பிடிக்காம. எல்லா பாலும் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். கூடவே ஒரு சிட்டிகை மிளகு பொடி, ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் அது நல்லா கட்டியாகி இந்த மாதிரி இறுக ஆரம்பிக்கும். இந்த பதம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை தயாராக வச்சிடலாம். இதுதான் பெஷமல் சாஸ் இல்லைன்னா ஒயிட் சாஸ்ன்னு சொல்றது. அடுத்து ஒரு பேன்ல எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போறேன். சேர்த்துட்டு அது நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம துருவி வச்சிருந்த ஆறு பெரிய பல்லு பூண்டுல பாதி மட்டும் சேர்த்துக்க போறோம். ஒரு மூணு பல்லு அளவுக்கு சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போறதுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொடியா நறுக்கி வச்சிருந்த ரெண்டு வெங்காயத்துல பாதி சேர்த்துக்க போறோம். அதாவது ஒரு வெங்காயத்துக்கு உள்ள அளவு மட்டும் சேர்த்துக்க போறோம். சேர்த்துட்டு அது லேசா பொன்னிறம் வர்றதுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு டின் டொமேட்டோ, அதாவது சாப் டொமேட்டோஸ் நானூறு கிராம் சேர்த்துக்க போறோம். இந்த சாப் டொமேட்டோஸ் டின் கிடைக்காதவங்க ஃப்ரெஷ் டொமேட்டோஸ் மீடியம் சைஸ்ல ஒரு நாலஞ்சனத்தை எடுத்து கொதிக்கிற தண்ணியில முழுசா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு எடுத்து அதுக்கப்புறம் மிக்சியில அரைச்சு சேர்த்துக்கலாம். அது ஊத்துனீங்கனாலும் அதே டேஸ்ட் கிடைக்கும். இது வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் மூடி வைக்க போறோம் மீடியம் ஃப்ளேம்ல. அந்த ஈரெல்லாம் உறிஞ்சு அது வந்து இந்த டொமேட்டோஸ்லாம் நல்லா குக் ஆகி எண்ணெய் தெளிஞ்சு வரணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இறுகிருச்சு, ஈரம் வத்தி இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சிருச்சு. இது கூட நம்ம இப்போ உப்பு, மிளகு பொடி, mixed Italian herbs, chopped basil இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். மிக்ஸ்ட் இத்தாலியன் ஹெர்ப்ஸில் ஒரு அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக பேசில், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாப்ட் பேசில், அதாவது ஃப்ரோசன் பேசில் யூஸ் பண்ணுறேன், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த வாசனை பிடிக்காதவங்க கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்க போகிறோம். ஃப்ரெஷ் பேசில் இருக்கிறவங்க சும்மா ஒரு அஞ்சாறு இலையை கிள்ளி போடுங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சாஸ் பக்குவத்தில் நம்மளுக்கு கிடைக்கணுன்றதுக்காண்டி ஒரு கால் கப் தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிருங்க. இது வந்து ரெட் சாஸ் இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் நம்மளுக்கு கடைசியில் தேவைப்படும். இப்போ ரெண்டு சாஸும் நம்மளுக்கு தயாராயிருச்சுது. அடுத்து நம்ம வெஜிடபிள் ஃபில்லிங் தயார் பண்ணணும். அதுக்கு இன்னொரு பேனில் இன்னொரு ரெண்டு table spoon extra virgin olive oil சேர்த்து அது சூடானதும் நம்ம மிச்சம் வச்சிருந்த மூணு பெரிய பல்லு பூண்டு துருவுனதை சேர்த்து மறுபடியும் அது பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வச்சிருந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறம் வர்றதுக்கு வதக்கிக்க போகிறோம். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த காய்கறிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து ஒரு முக்கால் கப் துருவின கேரட் வச்சிருந்தேன், பெருசாக துருவிருக்கேன். அது மஷ்ரூம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அது ஒரு ஒரு கப். கொடமிளகாயும் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அது ஒரு முக்கால் கப். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இந்த காய்கறிகள் எதையாவது விட்டுட்டோ இல்லைன்னா வேறு எக்ஸ்ட்ரா காய்கறியோ சேர்த்துக்கலாம். சிக்கன் கேனலோனி பண்ணுறணும்னா நீங்கள் இந்த காய்கறிக்கு பதிலாக கொஞ்சம் கொத்துன சிக்கன் கறியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மறுபடியும் மிக்ஸ்ட் இத்தாலியன் ஹெர்ப்ஸில் ஒரு அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறோம். இப்போ வெஜிடபிள் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் கடைசியாக நம்ம தயார் பண்ணி வச்சிருந்த அந்த ஒயிட் சாஸ், அதாவது பெஷமல் சாஸை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பாஸ்தா ஷீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஃபில்லிங் தயாராயிருச்சு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக க்ரீமியான ஒரு கலவையாக கிடைக்கும். இதை அப்படி கொஞ்ச நேரம் ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுருங்க. அடுத்து ஒரு பெரிய ரெக்டாங்கிள் ட்ரேல நம்ம லசானியா ஷீட்டெல்லாம் இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சாறு ஷீட் தேவைப்படும். அதை அடுக்கிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி அது மேலே ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா அந்த பேக்கெட்டில் இருக்கிற மாதிரி எவ்வளோ நேரம் சொல்லியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்தீங்கன்னா அது நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஒரு கிச்சன் டவலை இந்த மாதிரி வச்சு அதில் எக்ஸஸாக இருக்கிற அந்த ஈரத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு ஒரு ஷீட்டாக எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு ஷீட்டை எடுத்து வச்சு அதை ஒரு ஆறு இல்லைன்னா எட்டு பீஸாக சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச்லேருந்து ஒன்றரை இன்ச் சைஸ்க்கு ரெக்டாங்கிளாக கட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு முதல்ல ஒரு பீஸில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபில்லிங்கை இந்த மாதிரி ஒரு சைடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ஃபில்லிங் வச்ச சைட்லேருந்து இந்த மாதிரி சுருட்ட ஆரம்பிங்க. பாய் சுருட்டுற மாதிரி சுருட்டி அடுத்த எண்டு வந்தோடனே அப்படி மூடி வச்சிருங்க.
பாஸ்தா ஷீட் ரொம்ப பெருசாக கட் பண்ணீங்கன்னா சுற்றும் போது நிறைய பாஸ்தா ஷீட்டாக இருக்கும், ஃபில்லிங் கம்மியாக இருக்கும். அதனால கரெக்டாக ஒரு சுற்று சுருட்டுற அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க சைஸு. இந்த மாதிரி எல்லா ஷீட்டையும் யூஸ் பண்ணி ஃபில்லிங் எல்லாத்தையும் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு ஒரு ரெக்டாங்கிள் பேக்கிங் ட்ரேல கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு ப்ரஷ் வச்சு கூட தேய்ச்சி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம தயாராக வச்சிருந்த இந்த கேனலோனியை ஒன்று ஒன்றா டைட்டாக கேப் இல்லாமல் அடுக்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரு ரெண்டு லேயராக அடுக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம தயார் பண்ணி வச்சிருந்த அந்த ரெட் சாஸ், அந்த டொமேட்டோ சாஸை மேலே ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு நல்லா லெவல் பண்ணிக்கோங்க. லெவல் பண்ணிட்டு இதுக்கு மேலே நம்ம வச்சிருந்த இரநூறு கிராம் துருவுன சீஸை சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொசரல்லாவும் செடாரும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு மொசரல்லா மட்டும் போதும், அதுதான் பிடிக்கும்னா அது மட்டும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதை மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சம் பார்மசான் சீஸும் தூவிட்டு ஒரு இரநூறு டிகிரி செல்சியஸில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம், இல்லைன்னா அந்த சீஸ் எல்லாம் உருகி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா வெஜிடபிள் கேனலோனி தயார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ்க்கு பதிலாக சிக்கனோ மட்டன் கொத்துக்கறியோ சேர்த்தீங்கன்னா சிக்கன் கேனலோனி இல்லைன்னா மீட் கேனலோனியா கூட அதை தயார் பண்ணலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கேனலோனி டியூப் இல்லைன்னா மூணு கேனலோனி டியூப் வர்ற மாதிரி எடுத்து சாலட் கூட சர்வ் பண்ணீங்கன்னா அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.